அசல் 46,000 ஆனது 1 ஆண்டு 9 மாத காலத்திற்கு பிறகு தனிவட்டி மூலம் மொத்த தொகையாக 52,440 உயர்ந்தது எனில் வட்டி வீதம் காண்க. இங்க 52,440 அப்படிங்கிறது மொத்தமாக வந்த தொகை. இதில் அசல் தொகையை கழிச்சிட்டா நமக்கு கிடைக்கக்கூடியது வட்டி. ஸோ எனக்கு வட்டி ஐ கண்டுபிடிக்கணும் அப்படின்னா 52,440லேருந்து 46,000 கழிக்கணும். கழிச்சா எனக்கு கிடைக்கிறது 6,440. அடுத்தது பி அப்படிங்கிறது 46,000. சரி, இங்க 1 ஆண்டு 9 மாத காலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, இதுதான் என். ஒரு ஆண்டை அப்படியே வச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதத்தை ஆண்டாக மாற்றணும் அப்படின்னா 9/12 அப்படின்னு வந்துடும். இப்போ இதை குறுக்கு பெருக்கல் பண்ணணும். ஓர் 12 12, அதோட ஒரு 9 நாம் கூட்டிக்கணும். கூட்டிக்கிட்டா 21/12 அப்படின்னு கிடைக்கும். இதுதான் எண்ணினுடைய மதிப்பு. இப்போ நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்னது? ஆர், அதாவது வட்டி விகிதம் கண்டுபிடிக்கணும். இங்கே தனி வட்டின்னு கொடுத்துருக்கனால நமக்கு ஃபார்முலா நல்லாவே தெரியும். P N R by 100 equal to I. இதில் பிக்கு பதிலாக நம்ம அப்ளை பண்ணக்கூடியது எவ்வளவு? 46,000 ரூபாய் பெருக்கல் எண்ணுக்கு பதிலாக நம்ம அப்ளை பண்ண வேண்டியது 21/12. ஆர் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ ஆர் அப்படியே இருக்கட்டும். பை 100 ஈக்குவல் டு ஐக்கு பதிலாக 6,440. இங்கே 100ல் உள்ள 2 ஜீரோவுக்கும் இங்கே உள்ள 2 ஜீரோவுக்கும் அடிச்சிடலாம். ஸோ நம்ம ஆர் கண்டுபிடிக்கணும் அப்படின்னா மற்ற எல்லாத்தையும் ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போகணும். ஸோ 6,440 அப்படிங்கிறது ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் இருக்குது, அப்படியே இருக்கட்டும். அந்த 460 இந்த பக்கம் வந்துச்சு அப்படின்னா தலைகீழாக ஆகிடும். ஸோ 1/460. 21/12 ஈக்குவல்ட்டுக்கு அந்த பக்கம் வந்துச்சுன்னா அது 12/21 மாறிடும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் கேன்சல் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு 21 மூணாம் வாய்ப்பால் அடிக்கிறேன். 7 3 21. அதே போல் இங்கே இருக்கக்கூடிய 12 அடிக்கிறேன். 4 3 12. இப்போ ஏழாம் வாய்ப்பாலில் இதை அடிக்க போகிறேன். 9 7 63, 2 7 14, 0 அப்படியே இருக்கட்டும்.
இப்போது இங்கே உள்ள ஒரு ஜீரோவுக்கு இங்கே உள்ள ஒரு ஜீரோவை கேன்சல் பண்ணிட்டேன். 46ஐ 2 வாட்டி பெருக்குனா 92. ஸோ இங்கே 2 இருக்குது. இப்போ நம்மக்கிட்ட மீதி ஒரு 2ம் ஒரு 4ம் தான் இருக்குது. 2ஐயும் 4ஐயும் பெருக்குனா என்ன கிடைக்கும்? 8 கிடைக்கும். ஸோ ஆறினுடைய மதிப்பு 8%. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.